Hello friends, welcome to Erode Uma Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிக்கன் கிரேவி தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த சண்டே இந்த சிக்கன் கிரேவியை செஞ்சு பாருங்கள். அடிக்கடி உங்கள் வீட்டில் இந்த சிக்கன் கிரேவி தான் செய்வீங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். செய்கிறது ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். இதில் இன்க்ரீடியன்ட்ஸும் ரொம்ப கம்மி. இதில் தக்காளியும் சேர்த்துறதில்ல. புதுசாக ஒரு சிக்கன் கிரேவி நம்ம இப்போ ட்ரை பண்ணலாம். இதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் நம்ம இப்போ பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பாத்திரம் வச்சுட்டோம். அதில் வந்து கடலெண்ணெய் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நீங்கள் ஆயில் வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போது பெரிய வெங்காயத்தை வந்து ஒரு 3 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா நம்ம வதக்கி விட்டுறலாம். இது ஒரு கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிடலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவு கண்ணாடி பதம் வந்தோடனே பூண்டு வந்து ஒரு 15 பல் பூண்டு, அதாவது கொஞ்சம் பெரிய சைஸ் பல் பூண்டு, அதை வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி இதில் போட்டுக்கலாம். போட்டு அதையும் நல்லா நம்ம வதக்கி விட்டுறலாம். பாருங்கள், இந்த அளவு வதங்கினோடனே கருவேப்பிலை தழை கொஞ்சம் போட்டுக்கலாம். அதையும் அப்படியே வதக்கி விட்டுருங்க. இந்த சிக்கன் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதில் நம்ம மசாலா ஐட்டமெல்லாம் நிறைய சேர்த்துறதில்ல. இப்போ பாருங்கள், இந்த அளவு வெந்த உடனே இப்போ நம்ம இதில் இஞ்சி பூண்டு விழுது வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு, பெரிய ஸ்பூனில் 3 ஸ்பூன் அளவு சேர்த்துறோம். இது ஏன்னா இதில் வந்து 1.5 கிலோ சிக்கன் நான் இதில் ஆட் பண்ணுறேன். அரை கிலோவுக்கு 1 ஸ்பூன், பெரிய ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது. இதில் வந்து இஞ்சி பூண்டு, அதுக்கப்புறம் வந்து வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயத்தை இதில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை தான் நம்ம இப்போ சேர்த்துருக்குறோம். நீங்கள் இஞ்சி பூண்டு விழுது மட்டும் இல்லாமல் அதில் ஒரு வெங்காயத்தையும் சேர்த்து அரைச்சி நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நம்ம வதக்கி விட்டுட்டோம். கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு. அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா நம்ம வதக்கிட்டோம். இப்போ நம்ம இதில் சேர்த்துறது வந்து கொத்தமல்லி தழை ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அப்புறம் புதினா ஒரு கப் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இது சீக்கிரமே வதங்கிடும். கொத்தமல்லியும் புதினாவும் ஒரு சீக்கிரமே வதங்கிடும். பாருங்கள், இந்த அளவு வதக்கினோடனே அடுத்து இதில் சேர்த்துறது வந்து மஞ்சத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வரமிளகாய்த்தூள், வெறும் மிளகாய்த்தூள் மட்டும் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அப்புறம் மல்லித்தூள் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இது வந்து சிக்கன் மசாலா ஒரு 2.5 ஸ்பூன் அளவுக்கு நம்ம இதில் சேர்த்துருக்கோம். நல்லா நம்ம வதக்கி விட்டுறலாம்.
கொஞ்சம் ஆயில் கொஞ்சம் தாராளமாகவே இருந்தால் நல்லாயிருக்கும். ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துட்டோம், அதே நம்மளுக்கு சரியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. அந்த மஞ்சள், வரமிளகாத்தூள், மல்லித்தூள், சிக்கன் மசாலா அந்த பச்சை வாசம்லாம் போயிருச்சு. இப்போ நல்லா வதங்கணுன்னா நம்ம 1.5 கிலோ அளவு சிக்கன் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். நம்ம இதில் அந்த பட்டை, கிராம்பு அதெல்லாம் எதுவுமே சேர்த்துறதில்ல. அதுக்கு முதலாக தான் நம்ம வந்து அந்த சிக்கன் மசாலா ஆட் பண்ணுறோம். இது செய்கிறதும் சீக்கிரமே செஞ்சிடலாம். ஒரு 10 மினிட்ஸ் இருந்தாலே இந்த சிக்கன் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சண்டே நீங்கள் இந்த சிக்கன் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் அடிக்கடி இந்த சிக்கன் தான் செய்வீங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா நம்ம கிளறி விட்டுக்கலாம். இது நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு நான் இதில் உப்பு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அந்த அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நல்லா அதை மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நம்ம எப்போவுமே ஒரே மாதிரி சிக்கன் செய்யாமல் அடிக்கடி இப்படி டிஃப்ரெண்ட்டாக நம்ம செய்யும்போது நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். எப்பவும் ஒரே மாதிரி டேஸ்ட்டில் நம்ம செய்கிறதுக்கு இது மாதிரி நம்ம டிஃப்ரெண்ட் மெத்தடில் செய்யும்போது அந்த டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். எல்லோரும் நம்ம வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், ஒரு மூடி போட்டு மூடிட்டோம். ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே நம்ம தண்ணியெல்லாம் எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். அந்த சிக்கனில் இருக்கிற தண்ணியே விடும். அதுலேயே இந்த ஆயிலே நல்லா வெந்துருச்சு பாருங்கள். அந்த எண்ணெய் எல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவு நல்லா வெந்தோன்னே நம்ம கொத்தமல்லி தழை கொஞ்சம் தூவிடலாம். அவ்வளோதான், நம்மளுக்கு சூப்பரான சிம்பிளான சிக்கன், புது விதமாக இந்த சிக்கன் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த சண்டே நீங்கள் இந்த சிக்கன் செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே பிடிக்கும். இதில் நம்ம ரொம்ப மசாலா ஐட்டம்லாம் எதுவுமே சேர்த்தலை, தக்காளியும் சேர்த்தலை. இது மாதிரி இந்த சண்டே புதுசாக ஒரு சிக்கன் கிரேவி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். Thank you friends.